Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸில் பொறையுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த இரண்டு திருக்குறள் தாங்க நம்ம படிக்க போகிறோம். திருக்குறள் நம்பர் ஏழு எட்டு தான் நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ திருக்குறளை வாசித்து பார்த்துருவோமா? ஸோ ஏழாவது திருக்குறள் வந்து பாருங்கள். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஸோ மறுபடியும் பாருங்கள். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ரீட் பண்ணி பார்ப்போமா? செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது. ஸோ என்னங்க சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்? ஸோ ஒருத்தவங்க நமக்கு செய்யவே கூடாது, அதாவது மற்றவங்களுக்கு செய்யவே கூடாத செயல்கள்ங்கிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி செய்யத்தகாத ஒரு துன்பமான ஒரு சுச்சுவேஷனை மற்றவங்க நமக்கு கொடுத்தாலும் அது நமக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கும், ரொம்பவே நம்ம கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? ஸோ என்ன தான் நம்ம அந்த துன்பத்துக்கு வருந்தி கஷ்டப்பட்டாலும் அதே துன்பத்தை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்காம நம்மளோட அறவழியில் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ பேசிக்கான விஷயம் என்ன, மற்றவங்க நமக்கு எந்த துன்பம் கொடுத்தாலும் நம்ம அறத்தோட வழியில் தான் நம்ம ஃபாலோ பண்ணி போகணும், அதுதான் நமக்கான நல்லது, உலகத்துக்குமான நல்லதும் அதுதான் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தெரியப்படுத்துகிறாரு. ஸோ ஒரு தடவை திருக்குறளை ரீட் பண்ணி பார்ப்போமா, நமக்கு அர்த்தம் புரியுதான்னு பார்த்துருவோமா? திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஸோ திறனல்ல தற்பிறர் செய்யணும் அப்படின்னா துன்பத்துக்கு, அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் நமக்கு செஞ்சாலும் நோனொந்து அதுக்காக எவ்வளோ வருந்தினாலும் அறத்துலேருந்து வழி மாறாமல் நம்ம நடந்துக்கிறது தான் நல்லது. ஓகேவா? சரி, அப்போ பொருளை பார்த்துட்டு திருக்குறளை பார்க்கும்போது நமக்கு பொருள் தெரியுது இல்லையா? சரி, இப்போ சொற்பொருள் பார்ப்போம். திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத, நோனொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. திறனல்லனா செய்யத்தகாத, நோனொந்துனா துன்பத்துக்கு வருந்தி. சரி, இதுக்கான இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? தற்பிறர் அப்படிங்கிறது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை, செய்யினும் இழிவு சிறப்புமைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நொந்து அப்படிங்கிறது வினையச்சம். எப்படி வினையச்சம் வருது? இத்து கூட்டல் ஊ, அந்த நொந்துல வரக்கூடிய தூ வந்து லாஸ்ட்ல ஊ அப்படின்னு முடியறனால இது என்னது? வினையச்சம். அரண் திறன், இது என்னது? ஈற்று போலிகள். அவ்வளோதான். சரி, என்ன திருக்குறள்? திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. செய்யத்தகாத துன்ப செயல்களை மற்றவங்க நமக்கு செஞ்சாலும் அறவழியிலிருந்து நம்ம விலகாமல் நடந்துக்கிறது தான் நல்லது. அவ்வளோதான். ஓகேவா? சரி, ஒரு ரெண்டு தடவை திருக்குறளை மட்டும் ரீட் பண்ணிட்டு அடுத்த குறள் போகலாமா? திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. சரி, ஃபோனை பக்கமாக என் கூட சேர்ந்து பார்க்காம சொல்கிறீங்களா? ஓகே, போகலாம். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு குறள் மெமரி பண்ணிட்டோம். அடுத்த குறள் வந்து பாருங்களேன், இன்னைக்கான லாஸ்ட், அதாவது எயித்து திருக்குறள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல். சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும்.
ஸோ ஏதோ ஒரு தலைக்கணத்தினாலேயோ ஏதோ ஒரு பண்புனாலேயோ நமக்கு தீங்கு செய்தவரை கூட நம்ம எப்படி வந்து வெற்றி கொள்ளணுமா, நம்மளோட பொறுமையினால் வெற்றி கொள்ளணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் ஒருத்தவங்க நமக்கு ஏதாவது நோண்டிக்கிட்டே ஏதாவது தீமை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்கள கண்டுக்காமல் நம்ம பொறுமையாக இருந்தால் என்னடா என்ன செஞ்சாலும் இவன் எப்படியே இருக்கான் அட போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, விலகி போயிடுவாங்க. அதுதான் எனது பொறுமையினால் வெற்றி கொள்ளுதல் வேண்டும் அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. இப்போ சொற்பொருள் பாருங்களேன். மிகுதியான் அப்படிங்கிறது என்னதுங்க, மனச்செருக்கால், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறது போல். அடுத்து மிக்கவைங்கிறது தீமை. அடுத்து தகுதியான் அப்படின்னா தன்னோட பொறுமையினால். சரிங்களா? சரி, இப்போ பாருங்களேன். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல். அப்போ மிகுதியான் மிக்கவைனா என்னதுங்க, மனசெருக்குனால ஒருத்தவன் நமக்கு தீங்கு செஞ்சாலும் தகுதியான் அப்படிங்கிறது என்னது, தன்னோட பொறுமையினால அவனை வெற்றி கொள்ளணும். ஸோ இப்போ அந்த திருக்குறளை படிச்சுட்டு அதோட பொருளும் சொற்பொருளும் பார்த்த உடனே இப்போ நமக்கு இந்த திருக்குறள் பார்க்கும்போது அதோட பொருள் இதுதான், அவ்வளோதான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியுது இல்லைங்களா? அவ்வளோதாங்க. ஸோ திருக்குறள் படிக்கிறதுங்கிறது ரொம்பவே சுலபமான ஒரு விஷயந்தான். அதை ரொம்ப மொத்தமாக படிக்கும்போது தான் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டெய்லி தினம் ரெண்டு, தினம் ஒன்று, தினம் மூன்று அந்த மாதிரி படிக்கும்போது ரொம்பவே சுலபமாக முடிஞ்சிடும். சரிங்களா? ஆனால் அதோட சேர்ந்து என்ன இருக்கணும், ப்ராக்டிஸ் இருக்கணும், ரிவிஷன் இருக்கணும். சரிங்களா? ஸோ நான் படிச்சுட்டேன், பத்து நாள் கழித்து நான் எடுத்து பார்ப்பேன், எனக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. இன்றைக்கி ரெண்டு படித்தோமா, நேற்று ரெண்டு படித்தோமா, அந்த நாளையும் படிச்சுட்டு அடுத்த ரெண்டு வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு அடுத்த நாள் அந்த ஆறையும் படிச்சுட்டு அடுத்த ரெண்டு படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன்னு போகும்போது அடுத்து உங்களுக்கு புக் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த அதிகாரமாக இருங்க நான் சொல்கிறேன்ட்டு பத்து திருக்குறளும் கடகடன்னு சொல்லுவீங்க, அதுக்கான பொருளையும் நீங்களே சொல்லுவீங்க. அப்போ அதுக்கு எது ரொம்ப முக்கியம், ரிவிஷன் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? சரிங்க. இப்போ இந்த திருக்குறளை பார்க்காம சொல்லிடுவோமா? ஃபோனை விட்டுருங்க, சொல்லலாமா? ரெடி. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல். சரிங்க. இன்னைக்கு ஏழாவது திருக்குறள் என்ன பார்த்தோம்? திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. அவ்வளோதாங்க. அடுத்து இங்கே வாங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல். அவ்வளோதான். ரெண்டு குறள் ஈஸியாக படித்து முடிச்சிட்டோமா? இங்கே ஏதோ ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, இது என்னன்னு பார்ப்போமா? இந்நாலு குறட்பாவும் பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன. ஸோ ப்ரீவியஸாக பார்த்த நாலுமே, அதாவது இன்றைக்கி பார்த்த ரெண்டு, ப்ரீவியஸாக பார்த்த ரெண்டு, அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த நாலு திருக்குறளும் மற்றவங்க நமக்கு செஞ்ச தீங்கை பொறுத்து கொள்றதை பற்றி நமக்கு எடுத்துரைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாலு திருக்குறள் என்னன்னு தெரிஞ்சுக்குவோமா? ஓகேங்க. இங்கே இருந்துங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அப்படிங்கிற திருக்குறளும், ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இந்த திருக்குறளும், திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று இதுவும், கடைசியாக வந்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல். இந்த நாலு திருக்குறளும் எதை பற்றி சொல்லுதான்? பொறுத்து கொள்ளுதல் பற்றி. அதாவது மற்றவங்க நமக்கு என்னதான் தீங்கு செஞ்சாலும் அதை எப்படி பொறுத்துக்கணுங்கிறத பற்றி நமக்கு விளக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு திருக்குறள் தாங்க. இதை அடுத்த நாளில் வந்து ரெண்டு திருக்குறள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரமே நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ ஆல்ரெடி ஒரு அதிகாரமும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுவும் இதுவும் நமக்கு சேர்ந்து கம்ப்ளீட் ஆகி மொத்தமாக இருபது திருக்குறள் வந்து நம்ம முடிச்சிருவோம். ஸோ இந்த வீடியோவோட பதினெட்டு திருக்குறள் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவோட இருபது திருக்குறள் வந்து நம்ம படித்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரியப்படுத்தும். ஸோ மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.